இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள சொலவனூரை சேர்ந்த முப்பத்தெட்டு வயதான ராணி திருமணமாகி கணவன் இறந்து போன நிலைமையில் தன்னுடைய மகளுடன் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலைமையில்தான் கடந்த ஒன்பது வருடங்களாக அதே பகுதியை சேர்ந்த ராஜன் என்பவருடன் திருமணத்தை மீறி ரகசிய உறவில் இருந்து வந்துள்ளார். இந்த ராஜனுக்கு ஏற்கனவே திருமணமாகி பிள்ளைகள் இருக்கக்கூடிய நிலைமையில் ராணியின் மீது ஆழமான அன்பை வைத்திருந்தார். இவர் கூலி வேலைக்கு சென்று வருகிறார். அதே சமயத்தில் ராணிக்கு ஆறுதலாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் ராணி சமீப காலமாக வேறு ஒரு நபருடன் ரகசிய உறவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது இந்த ராஜனுக்கு தெரிய வரவே ராஜன் காதலி ராணியை கண்டித்துள்ளார். அதில் இரண்டு பேருக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் காதலன் ராஜனுடன் பேசுவதை ராணி நிறுத்தி கொண்டார். ஒன்பது வருடங்களாக நட்பில் இருந்தவர் பிரிந்து செல்ல முயன்றபோது அது ராஜனுக்கு மனவேதனையையும் ஆத்திரத்தையும் வரவழைத்தது. உன்னோடு கொஞ்சம் பேச வேண்டும், தனியாக வா என்று சொல்லி அழைத்து சென்று மண்வெட்டியால் ராணியின் பின்னந்தலை மற்றும் உச்சி மண்டையில் ஓங்கி அடித்துள்ளார். அதில் இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்த ராணி சுயநினைவை இழந்துள்ளார். பின்னர் ராஜன் அங்கிருந்து தப்பி ஓட உயிருக்கு போராடி கொண்டிருந்த ராணியை அருகிலிருந்தவர்கள் மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்து வரப்பட்ட நிலைமையில் சிகிச்சை பலனில்லாமல் ராணி உயிரிழந்தார். இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிந்த போலீசார் தலைமறைவாக இருந்த ராஜனை தேடி வந்தனர். போலீசார் தன்னை நெருங்கி வருவதை உணர்ந்த ராஜன் விஏஓவிடம் சென்று சரணடைந்தார். பின்னர் தகவல் அறிந்து சென்ற போலீசார் குற்றவாளி ராஜனை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். தன்னுடைய ரகசிய காதலி வேறு ஒரு ஆணுடன் பழகியதால் ஆத்திரம் தாங்காமல் தன்னுடைய காதலியை மண்வெட்டியால் அடித்து கூலி தொழிலாளி கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.